கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகு தெக்கோவிட்ட துறைமுகத்துக்கு நேற்று கொண்டு வரப்பட்டது. இந்த மீன்பிடி படகிலிருந்து ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். தெனுக்கபுதா என்ற குறித்த மீன்பிடி கப்பல் கந்தரையிலிருந்து கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி கடலுக்கு சென்றது. கரைக்கு கொண்டு வரப்பட்ட படகை சோதனைக்குட்படுத்திய போது பதினோரு மூடைகளிலிருந்த நூற்று எழுபது போதைப்பொருள் பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த பொதிகளிலிருந்து நூற்று எழுபத்தி ரெண்டு கிலோகிராமுக்கும் அதிகளவிலான ஐஸ் போதைப்பொருள் மற்றும் இருபத்தி ஒரு கிலோகிராமுக்கும் அதிகளவிலான ஹெரோயின் போதைப்பொருள் என்பன கைப்பற்றப்பட்டன. கடற்படையின் நீண்ட தூர விசேட சோதனை பிரிவு, கடற்படையின் புலனாய்வு பிரிவு, அரச புலனாய்வு பிரிவு, பாதுகாப்பு அமைச்சு, போலீசார், போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு, விசேட அதிரடிப்படையினர், கடலோர காவல்படை ஆகியன இணைந்து தெற்கு கடலில் திட்டமிடப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட குறித்த படகு கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தெய்வேந்திரமுன பகுதியை சேர்ந்தவர்கள் எனவும் படகின் உரிமையாளர் சிலாபம் பகுதியை சேர்ந்தவர் என்பதும் வெளிக்கொணரப்பட்டுள்ளது.